ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மட்டன் சூப் நான் வந்து பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு 1/4 கிலோ மட்டன் அதில் போட்டுட்டு இஞ்சி பூண்டு தக்காளி மூணையும் அரைச்சி இது கூட சேர்க்க போகிறோம். அது கூட மஞ்சள் பொடி உப்பு சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு தக்காளி மஞ்சள் பொடி உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா வந்து ஒரு 20 மினிட்ஸு நல்லா ஹையில் வச்சு வேக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் சூப் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் வந்து உடம்பு முடியாதவங்க, அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு, நல்லா டீனேஜில் உள்ள பசங்களுக்கு அந்த மாதிரி அவங்களுக்குலாம் வச்சு கொடுங்க. இது ஒரு 5 வயசுலேருந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களுக்குலாம் ரொம்ப கொடுக்க வேணாம், கொஞ்சம் கொடுத்தாலே போதும். நான் சூப்பு வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறவங்கெல்லாம் வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. Okay, thank you. இதில் வந்து இஞ்சி பூண்டு தக்காளி மிளகு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு, மட்டன் வந்து எலும்பு குழம்பு, கத்திரிக்காய் போட்ட எலும்பு குழம்பு, சாதம் வடிச்சது.
பாஜக செய்துள்ள சாதனைகளைக் கண்டு காங்கிரஸ் வெட்கப்பட தொடங்கியுள்ளதாக பிரதமர் மோடி பேச்சு. தேசிய நலனை நிறுத்தும் நிலையில் காங்கிரஸ் வெகு தூரம் சென்றுவிட்டதாக கர்நாடக மாநிலம் பெலகாவி பொதுக்கூட்டத்தில் விமர்சனம்.
மட்டன் கிரேவி, எலும்பு குழம்பு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட எலும்பு குழம்பு ஃப்ரெண்ட்ஸ்.
வயநாடு தொகுதியில் ராகுல் வெற்றி பெற தடை செய்யும் பிஎஃப்ஐயின் உதவியை காங்கிரஸ் நாடியதாக பிரதமர் மோடி குற்றம்.
Mutton gravy. Okay.